வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூலை மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: உத்தரப்பிரதேசத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக சற்று தீவிரம் குறைந்து இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை பெரும்பாலும் உத்தரப்பிரதேசம், புதுடெல்லி, குஜராத் இந்த மாநிலங்களில் சற்று தீவிரமாக இருந்தாலும் மேற்கு வங்கம், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக நிலை கொண்டுள்ளது. இதே வேளையில் பாகிஸ்தானில் ஒரு குறைந்த அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் மகாராஷ்டிரா, கோவா இந்த மாநிலங்களை விட கர்நாடகா, கேரளா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படுகிறது. மாலை நேரங்களில் மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவை பொறுத்தவரை, மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்தவரை வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரம் குறைந்தாலும் வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வருகிற நாட்களில் வளிமண்டல சுழற்சி, இருவேறு வளிமண்டல சுழற்சி வங்கக்கடல் முதல் மன்னார் வளைகுடா இலங்கை கிழக்கு பகுதி வரை நிலை கொண்டு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஜூலை 31ஆம் தேதி முதல் படிப்படியாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் ஜூலை 3ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மழைக்காலமாக தமிழகம் மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் கூடுதலான மழைப்பொழிவு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இடியுடன் கூடிய மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வெயில் சற்று அனைத்து மாவட்டங்களுக்குமே அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஜூலை 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலை, தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலையில், மேலும் நீலகிரி, கோவை இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது தென்மேற்கு பருவமழை. அதேவேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜூலை 29ஆம் தேதியும் தமிழகத்தில் கடல் ஓரங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 29ஆம் தேதியும் ஜூலை 30ஆம் தேதியும் தமிழகத்தில் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 30ஆம் தேதியை பொறுத்தவரை ஜூலை 31ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஓரிரு இடங்கள், அதேபோல் டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே, மேலும் வட மாவட்ட கடலோரங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 31ஆம் தேதி. ஆகஸ்ட் 1ஆம் தேதி சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சி வங்கக்கடல் மன்னார் வளைகுடாவை இணைக்கும் விதமாக நிலை கொண்டிருக்கும். ஆகஸ்ட் 1ஐ விட 2ஆம் தேதி தென் மாவட்டங்கள் காற்று பகுதிக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 2ஆம் தேதி, ஆகஸ்ட் 3, 4, 5 தேதிகளில் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் ஆரம்பத்தில் வட மாவட்ட கடலோர மாவட்டங்கள், பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதன் பிறகு தென் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு என்பது ஆரம்பத்தில் பரவலாக இருந்தாலும் கூடுதலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் 5ஆம் தேதிக்கு பிறகு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் 2ஆம் தேதி முதல் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் 5ஆம் தேதிக்கு பிறகு பெரும்பாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகாவில் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல் நிலை கொண்டிருக்கும் இருவேறு வளிமண்டல சுழற்சி ஒரு நிகழ்வு ஆந்திரா வழியாக மேற்கு நோக்கி பயணித்து அரபிக்கடலில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு தொடர்ந்து வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக வருகிற நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான நேரங்களில் மழையாக மாற இருக்கிறது. குறைவான நேரங்களை ஒதுக்கி பெரும்பாலான நேரங்களில் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரம்பத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஆரம்பத்தில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதன் பிறகு 2-3 நாட்கள் கழித்து தென் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்கு பிறகு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வரும் நாட்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை.
தென்காசி காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, ஆரல்வாய்மொழி காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, பொள்ளாச்சி காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, வருகிற நாட்களில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி காற்று பகுதிக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும். தென்காசி காற்று பகுதிக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதியே லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு முன்னேறி வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதிக்கும் தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது அனைத்து மாவட்டங்களுக்குமே. அதே வேளையில் காற்றின் பகுதிக்கு இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று மாலை நேரங்களில் காலை நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் மெல்ல நகரும் காற்றாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு படிப்படியாக மீண்டும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும். மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகவும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு உள் மாவட்டங்களுக்கும் மேலும் வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை, அதாவது ஆகஸ்ட் 9ஆம் தேதிக்கு பிறகு. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்கள் படிப்படியாக வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, காற்றின் வேகம் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைய இருக்கிறது. அதிலும் குமரிக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக இலங்கைக்கு தெற்கு புறமாக கிழக்கு பகுதி வழியாக வங்கக்கடல் நுழையும் என்பதால் குமரிக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் வருகிற நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். ஆனால் மன்னார் வளைகுடா வங்கக்கடலில் காற்றின் வேகம் இப்போது இருப்பதை விட வரும் நாட்கள் மேலும் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வரும் நாட்களை பொறுத்தவரை வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி மட்டுமே நிலை கொண்டிருக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.